முதலாவது காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில் இன்றைக்கு நேற்றைய தினம் தலைவர் திரு நட்டா அவர்கள் தலைமையில் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய வழிகாட்டுதலில் என்னை நான் இணைத்துக்கொண்டேன் பல ஆண்டு காலம் காங்கிரஸ் கட்சியில் பணியாற்றிய நபர் நான் ஆனால் நிறைய நீங்கள் ரீசெண்ட் பாஸ்ட்ல பார்த்துருப்பீங்க நிறைய பிரச்சனைகள் பெண்களுக்கு உண்டான தளம் என்பது காங்கிரஸ் கட்சியின் மறுக்கப்பட்டதாகவே இருக்கிறது நான் என்னை ஒருத்தியை தவிர வேறு யாருமே சட்டமன்ற உறுப்பினர் கூட கிடையாது கடந்த பதினான்காண்டு காலமாக என்னை கூட அவங்க தக்க வச்சுக்க முடியாத அளவுக்கு தான் இன்றைக்கி செயல்பாடுகள் இன்றைக்கி காங்கிரஸ் கட்சியில் இருக்குது நேஷ்னல் பார்ட்டி அங்கேருந்து நான் இன்னொரு நேஷனல் பார்ட்டிக்கு போயிருக்கேன் ஆனால் அதே நேரம் அங்குள்ள செயல்பாடுகள் நிச்சயமாக வந்து பெரிய சங்கடத்தை குறிப்பாக பெண்கள் அரசியல் தளத்தில் பணியாற்றும் பெண்களுக்கு சிரமத்தை உண்டு பண்ணுற பண்ணுறாங்க அதில் வேறு என்ன வழி லாஸ்ட்டாக வந்து த இஸ் நாட் பட் டு எக்ஸிட் மாதிரி ஆயிடுது ஆனால் அதே நேரம் பார்த்திங்கன்னா என்னுடைய உழைப்பு கிட்டத்தட்ட என்னுடைய மா மாணவர் காங்கிரஸ் பருவத்திலேருந்து நான் வந்து காங்கிரஸ் கட்சியில் பணியாற்றிருக்கேன் முப்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆண்டுகள் முப்பத்தி ஏழு ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சியை தொடர்ந்து பணியாற்றின ஒரு நபர் எந்த கட்சிக்கும் போகாத ஒருவர் ஆனால் இப்போ இந்த முடிவுக்கு வரேன்னா நீங்கள் எல்லோரும் புரிஞ்சுக்கணும் எந்த ஆதாயமும் எதிர்பார்க்காம வேலை பார்த்தவன் நான் ஆனால் எவ்வளோ ஒரு சொல்லணுன்னா ஒரு ஒரு தலைமை பதவிகள்னு வந்தால் பெண்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணம் தான் அது தவறானது ஏன் பெண்களால் எதுவும் செய்ய முடியாதா பெண்களால் நிச்சயமாக ஏன் ஒரு சட்டமன்ற உறுப்பினரோடு நிற்கணுமா அதுக்கு மேலே பெண்களால் தலைமை பதவிகளுக்கு வந்து மக்களுக்காக பணியாற்ற முடியாதா நிச்சயமாக முடியும் அதில் அவநம்பிக்கை கொண்டவர்கள் தான் காங்கிரஸ் கட்சி அந்த ஒரு நிலைப்பாடு வந்து கிட்டத்தட்ட கடந்த ஏழு ஆண்டு காலமாகவே அந்த ஒரு அங்கீகாரம் என்பது மறுக்கப்பட்டதாகவே இருக்குது இப்போ என்னை போன்ற பல ஆண்டு காலம் உழைத்தவர்களுக்கே இந்த அங்கீகாரம் மறுக்கப்படுதுன்னா இளம் பெண்கள் எப்படி அந்த கட்சிக்கு போவாங்க ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நீங்கள் பாருங்கள் பார்லிமெண்ட்டில் எவ்வளோ எம்பிஸ் இருக்காங்க பெண்கள் நாடு முழுக்க எவ்வளோ பெண் எம் எம்எல்ஏக்கள் இருக்காங்க அவங்க நல்லபடியாக கட்சிக்காக பணியாற்றும் மக்களுக்காக பணியாற்றும் இடத்தில் இன்றைக்கி சிறப்பாக வேலை பார்த்துட்ருக்காங்க இருக்காங்க தலைமை பண்புகளோடு செயல்பட்டுட்ருக்காங்க பெண்களுக்கும் தலைமை பண்புகள் இருக்கிறது என்பதை உணர்ந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி அதோடைய வெளிப்பாடு தான் என்னுடைய நிலைப்பாடுக்கு காரணம் அதனால் தான் நான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் நான் என்னை நான் இணைத்து கொண்டேன் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் பெண்களுக்கு பெண்களுக்குண்டான இடஒதுக்கீட்டை சட்டமாக்கி இருக்கிறார் விரைவில் அமல்படுத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார் இஸ்லாமிய பெண்களை பாருங்கள் முத்தலாக்கை இன்றைக்கி ஒழிச்சு கட்டியிருக்கார் அது மட்டுமல்ல இஸ்லாமிய பெண்களுக்கு சொத்தில் சம உரிமையை வாங்கி தந்திருக்கார் இன்னைக்கு இஸ்லாமிய பெண்களை வேற யாருக்கு ஓட்டு போட சொன்னாலும் போட மாட்டாங்க அவங்க உறுதியாக பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க தாமரை தான் ஓட்டு போடுவாங்க அவங்க மனசை நீங்கள் மாற்றவே முடியாது காலம் காலமாக இன்றைக்கி இஸ்லாமிய பெண்கள் சொத்தில் எப்படி அவங்களுக்கு உரிமை வழங்கப்படுது சிறிய ஒரு பங்கு கொடுத்து அவங்களை அனுப்பிச்சி விட்ருவாங்க அந்த நிலமை தான் இஸ்லாமிய குடும்பங்களில் இருந்தது ஆனால் இன்றைக்கி அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் த ப்ராப்பர்ட்டி அவங்களுக்கு தான் ஆண்களுக்கு இணையாக அவங்க நடத்த பண்ணோன்ட்டு சட்டமே கொண்டு வந்துட்டாங்க அப்படியெல்லாம் பெண்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த பாரதிய ஜனதா கட்சியும் பாரத பிரதமரும் தான் பெண்கள் மனதில் இருக்கிறார்கள் அப்போ பெண் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய எங்கள் மனதிலும் இருக்கிறது தானே நியாயம் அப்போ மனசாட்சி தொட்டு எங்கே இருக்கணுங்கிற முடிவுக்கு நீங்கள் வேணாம் வேணான்னு துரத்துகிற காங்கிரஸ் கட்சியில் பொம்பளைங்களே வேண்டாம்னு துரத்துகிற காங்கிரஸ் கட்சியில் எங்கே செயல் பண்ணுறது இந்த தடவையாவது காங்கிரஸ் கட்சி முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களுக்காவது சீட்டு கொடுப்பாங்களா நான் கேட்குறேன் இல்லை ஆகையால் என்னை பொறுத்தவரை பெண்களுக்கு பெண்களுடைய டெவலப்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம் தமிழ்நாடு எடுத்துக்குங்க இன்றைக்கி தமிழ்நாடு மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களில் மத்திய அரசோட ரேஷன் திட்டங்கள் கொண்டு சேர்க்கப்படலை மத்திய அரசோட ரேஷன் திட்டங்கள் இன்றைக்கி ஒரு நபருக்கு ஒரு கிலோ ஐந்து கிலோ அரிசி இல்லை விலையில்லா அரிசி அதே மாதிரி ஒரு கிலோ பருப்பு ஒரு நபருக்கு ஒரு கிலோ எண்ணெய் ஒரு நபருக்கு விலை விலையில்லாமல் மத்திய அரசு திட்டமாக வழங்கப்படுகிறது இதை அந்தமான் நிக்கோபார் லக்ஷதீப்பெல்லாம் நிறைவேற்றிட்டாங்க ஆனால் தமிழ்நாடும் மேற்கு வங்காளமும் நிறைவேற்றலை ஏன் இந்த பொருள்கள்லாம் மக்களுக்கு போய் சேரக்கூடாதா நிச்சயமாக போய் சேரணும் ஸோ இது மாதிரி மக்களை சேர வேண்டிய விஷயங்களை அரசியல் கருதி தடுக்காதீர்கள் அமல்படுத்துங்க அதுக்கு மேலே அரசியலில் மக்களை உங்களை விரும்பத்தக்கவர்களாக காண்பித்து ஜெயிக்க முடிஞ்சால் ஜெயிங்க அதுதான் எங்களுக்கு என்னுடைய நிலைப்பாடு சேர்க்கறது அப்ப கொண்டு சேர்க்கணும்னா நான் அது நிறைவேற்றின கட்சியோட இருந்து பாரதிய ஜனதா கட்சியோட இருந்து பயணிச்சாதான் அதை கொண்டு சேர்க்க முடியும் நீங்க குறிப்பா கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கங்க அங்க நாற்கரை சாலை இதுவரை போடவே முடியல எந்த எம்பியும் வந்து பண்ணலை இப்போ நாலு வருஷமாக ஒரு காங்கிரஸ் எம்பி தான் இருக்கிறாரு அவரும் அதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கலை எதுவுமே பண்ணலை இந்தியாவிலேயே ந நகாய் சாலை நாற்கரை சாலை இல்லாத ஒரே பார்லிமெண்ட்டு ஒரே டிஸ்ட்ரிக்ட்டு கன்னியாகுமரி தான் இந்தியாவிலேயே இன்னைக்கு உலக நாடு எங்கும் வந்துருச்சு இந்த நாற்கரை சாலை ஆனால் ஒன்றுமே கிடையாது அந்த மா அந்த மா மாவட்டத்தில் அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு சேர்க்கப்படாமல் இருக்கிறது அதை கொண்டு சேர்க்க வேண்டுமானால் அந்த தான் ஆளுங்கட்சியோடு நம்ம பயணித்தால் தான் கொண்டு சேர்க்க முடியும் அந்த ஒரு நிலைப்பாடும் கூட நாட்டின் வளர்ச்சி உலக அளவில் வந்து இன்றைக்கி நம் நாடு வந்து எப்பேற்பட்ட நல்ல ஒரு பெயரை பெற்றிருக்கு பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் இன்றைக்கி இந்தியர்கள் வெளிநாடுகளில் பெருமையோடு வாழக்கூடிய இடத்துல இருந்துகிட்ருக்காங்க எல்லோரும் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும் ஃபிட்னஸ் கொடுக்குறாங்க எவிடன்ஸ் கொடுக்குறாங்க அதுக்கெல்லாம் அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாட்டின் வளர்ச்சி இன்னும் பன்மடங்கு ஆக வேண்டும் தனிநபர் வருமானம் இன்க்ரீஸ் ஆகணும் இதெல்லாம் பண்ண தமிழ்நாட்டில் மிக பின்தங்கி இப்போ இன்னும் ஒரு பத்து வருஷத்தில் என்ன ஆகும்னா இந்த சூழ்நிலை தமிழ்நாடு இப்போ முன் த முன்னேறிய மாநிலமாக நம்ம நினைக்கிறோம் ஆனால் இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் கரெக்டாக போய் சேர்ந்தாதான் அந்த முன்னேற்றம் கண்டினியூ ஆகும் இது போய் சேராத பட்சத்தில் தமிழ்நாடு பத்து வருஷத்தில் பிற மாநிலங்களோட ஒப்பிடும்போது பின்தங்கிய மாநிலமாக மாறிடும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம மக்களுக்கு நிச்சயமாக இது மக்கள் விரோத போக்கு ஆகையால் வளரக்கூடிய இடத்தில் தமிழ்நாடு வளரக்கூடிய இடத்தில் மத்திய அரசு தன் கவனத்தை செலுத்தி வருகிறது பாரத பிரதமர் செலுத்தி வருகிறார் ஆகையால் நாம் இந்த எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கிறோம் அதெல்லாம் இங்கே பாருங்க பதவி அவங்க வந்து எப்பயுமே தர்றதில்லைங்க நான் உங்கள்கிட்ட ஏன் பொய் சொல்லணும் பதவி அவங்க பெண்களுக்கே தரதில்லை அதான் முதல்ல இவ்வளோ நேரம் பேசினேன்ல அவங்க தரமாக இருக்கிறாங்க அது உண்மை தான் அது மட்டுமே காரணம் கிடையாது அடுத்தது வளர்ச்சியும் கூட மாவட்டத்தின் வளர்ச்சி எங்கள் மாவட்டம் பார்லிமெண்ட்டோட வளர்ச்சி தமிழ்நாடு எங்கும் இருக்கக்கூடிய வளர்ச்சி இது எல்லாமே நீங்கள் பார்த்திங்கன்னா ஊரில் மக்களுக்கு வந்து ஊழலற்ற ஒரு அரசாங்கம் இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பத பண்ணி நடைப்பயணம் செய்து மக்களுக்கு புரிய வைத்து கொண்டிருக்கிறார் இருக்கிறார் அப்படி அவருடைய சீரிய முயற்சியால் இன்னைக்கு பார்த்திங்கன்னா பெரிய வளர்ச்சியை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது இன்றைக்கி அதுவும் ஒரு காரணம் என்னை போன்றவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து பயணிக்கணுங்கிற ஒரு முடிவு எடுத்தது இதெல்லாம் ஒரு ரீசன் காரணம் அந்த வகையில் வந்து நாட்டுக்கும் மக்களுக்கும் நன்மை அளிக்கக்கூடிய ஒரு கட்சியாக தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து வருவதை திரு அண்ணாமலை தலைமையில் நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது அவர்தான் தான் வந்து இன்றைக்கி எதிர்கட்சியாக இயங்குகிறார் அவர் தான் எதிர்கட்சியாக கேள்வி எழுப்புகிறார் இன்றைக்கி அந்த இடத்துல இன்னைக்கு எதிர்க்கட்சிகள் யார் யாருமே செயல்படலையே ஆகையால் அவரோட தலைமையில் இன்னைக்கு தமிழ்நாடு நிச்சயமாக பெரிய வளர்ச்சியை வாக்கு சதவீதத்திலும் பெறும் என்பது என்னுடைய ஆழமான கருத்து கன்னியாகுமரி தொகுதியை உறுதிப்படுத்திய பிறகுதான் வந்து நீங்கள் இல்லை இல்லை அது வந்து கட்சி மேலிடம் என்ன முடிவு செய்கிறதோ அதற்கு என் என்னுடைய நிலைப்பாடு அவ்வாறாகத்தான் இருக்கும் அதெல்லாம் வந்து நம்ம எந்த இதுவும் இது சொல்லலை அந்த வகையில் நான் விருப்பப்பட்டு நான் பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு தேசிய கட்சி என்ற முறையில் என்னை நான் நினைத்து கொண்டேன் பாரத பிரதமர் அவர்களின் சீரிய முயற்சி நாட்டை வளர்த்தும் சீரிய முயற்சி அவர் மக்கள் மீது கொண்ட அன்பு பாசம் வயோதிகர்களுக்குக்காக நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு வயசானவங்களுக்கு அந்த திட்டங்கள் பெண்கள் இது குழந்தைகள் என்று நிறைய ஹெல்த் கேர்லேயும் நிறைய பண்ணியிருக்காங்க மருத்துவத்திலேயும் இதெல்லாம் ஆழமாக படித்து தெரிஞ்சுக்கிட்டு இது எல்லா விஷயங்களும் இன்றைக்கி நாட்டுக்கு காலம் போக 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 நல்லதை கொடுக்கும் தமிழ்நாட்டில் செயல்படுத்தாதனால உங்களுக்கெல்லாம் தெரியல அதை பற்றி தயவுசெய்து தமிழ்நாட்டில் தேசிய திட்டங்களை செயல்படுத்துங்க செயல்படுத்துனா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கெல்லாம் தெரியும் அந்த திட்டங்கள் நல்லதா கெட்டதா அப்போ தான் விவாதத்துக்கு வரும் அப்போ தான் வந்து அந்த திட்டங்களை பற்றி மக்களுக்கு போய் தான் நம்ம பார்க்க முடியும் ஆகையால் நிச்சயமாக வந்து தமிழ்நாட்டில் தேசிய திட்டங்களை கொண்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிறதே ஒரு தவறான ஒன்று

எந்த முயற்சியும் எடுக்கலைன்னா இந்த மாதிரி எல்லோரும் அவங்க வழியை பார்த்து போக தான் செய்வாங்க இன்னும் நிறைய பேர் காங்கிரஸ் கட்சியிலேருந்து விலகிட்டாங்களே திரு கபில் சிபில் திரு குலாம் நபி ஆசன் எவ்வளோ பேர் திரு வாசன் ஜி கே வாசன் எல்லாருமே அப்படி போனவங்க தானே இன்றைக்கி ஏதோ ஒரு வகையில் புண்பட்டதாலும் ஏதோ ஒரு வகையில் மேலே நாட்டுக்கும் மக்களுக்கும் நம்ம பணியாற்ற முடியாதோங்கிற அச்சத்தில் தான் நிறைய பேர் வெளியே வெளியில் போயிருக்காங்க என்னை பொறுத்தவரை நாட்டு மக்களுக்காக உறுதியாக பணியாற்ற வேண்டும் இன்னுமே நான் ஒரு எலக்ட்ரல் பாலிட்டிக்ஸில் கண்டினியூஸாக பதினாலு வருஷம் இருந்துட்டேன் என்னை பொறுத்தவரை மக்களை அணுகி இருக்கக்கூடிய சூழ்நிலையை என்றைக்குமே ஒரு சாதாரண ஒரு பெண்மணியாக இல்லாமல் நான் மக்களை அணுகி இருக்கக்கூடிய எலக்ட்ரல் பாலிட்டிக்ஸில் இருக்கிற நம்ம வந்து அதுக்குண்டான தளத்தில் நம்மளால் வேகமாக செயல்பட செயல்படணும் அந்த வழியை தான் வந்து அடைச்சதாக பார்க்குறேன் காங்கிரஸ் கட்சி எல்லா தளத்திலையும் க்ளோஸ் பண்ணுறாங்க அந்த வழியை ஆகையால் என்னை பொறுத்தவரை பாரதிய ஜனதா வழியாக இன்னும் பயணிக்கக்கூடிய நிறைய நல்ல அம்சங்களோடு இருக்கு அதனால நிச்சயமா அதிகமான பெண்கள் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி குடுக்குறாங்க ஒரு ஃபோன் பண்ணல ஒரு ஃபோன் கால் கூட பண்ணல அதுதான் நீங்க அடுத்த பேதுல மக்களோட பிரச்சனைக்காக இல்ல அதுவும் ஃப்ளோர்ல ஆமா இங்க இருப்பேன் நீங்க ஃப்ளோர்ல ஃப்ளோர் லீடரை பொறுத்த வரைக்கும் ஃப்ளோர் லீடர் ஆவறது மக்கள் பிரச்சனைக்காக தான் மக்கள் பிரச்சனை பேஸ்ிறதுக்கு தான் விட்டா தானே சபாநாயகரை கேளுங்க எனக்கு எத்தனை சான்ஸ் கொடுப்பாருன்னு அதாவது போராடி போராடி தான் போராடி தான் அந்த சான்ஸை நான் வாங்கி பேசுறேங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நீங்க மறுக்க கூடாது சகோதரர்கள் என்ன நீங்க நான் எவ்வளவு போராட்டத்துக்கு பிறகு எனக்கு சட்டமன்றத்தில் ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஆ ஆகையால சொல்லுங்க என்னோட கிளிப்பிங்ஸ் எடுத்து கொடுங்க

அது மட்டுமல்ல மக்கள் தளத்தில் பணியாற்ற எனக்கு வாய்ப்புகளை தருவாங்க அதுவே எனக்கு சந்தோஷமானதான் நான் பார்க்கிறேன் அது தலைவர் மாநில தலைவர் அவர்கள் தான் சொல்லணும்

மார்க்ஸ் லைட்டு ஃபியூஸ் பண்ண பல்பாக இருந்தால் இவ்வளோ மீடியா போட்டு நீங்கள் என்னை கேள்வி கேட்பீங்களா ஆ இன்றைக்கி சூப்பராக எரியிற எல்இடி லைட்டு அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ மீடியா நிற்கிறீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் புரியுதா அவங்க என்ன விமர்சனம் பண்ணாலும் முடிஞ்சால் அவங்க க அவங்க வளர்த்தி காமிக்கிட்டோம் கட்சியை நானும் சந்தோஷப்படுறேன் வேணா எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாமல் காண போகிற லெவலில் ஆக்கி வச்சுருக்குறாங்க இன்றைக்கி கொஞ்சம் அது வருத்தமாக தான் இருக்குது என்ன செய்ய எதிர்கட்சின்னு ஒன்று இருக்கணும் கட்டாயமாக

அவர் அதில் தான் எனக்கு நிறைய அதுலேயும் நிறைய சிரமங்கள் போராடி தான் ஒரு வாய்ப்பை பெறணும் அப்படி ஒரு சூழ்நிலை நீங்க பல நேரங்கள் என்னுடைய போராட்டத்துக்கு பிறகு என்னுடைய ஸ்பீச் நல்லா இருந்திருக்கிறது நீங்க பாத்துருக்கீங்க நான் ஒரு போராளி அதை நீங்க ஒத்துக்கறீங்களா இல்லையா ஒத்துக்கறீங்கல்ல அப்ப விடுங்க பார்த்துக்கலாம் அவங்க ஆல் இந்தியா பிரசிடென்ட்டா இருக்காங்கல்ல அவங்க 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 வந்து ஆமா அவங்க அவங்க மக்கள் இல்ல அவங்க மக்கள் பிரச்சனையே சூப்பரா நல்லா பேசிகிட்டு இருக்காங்க சகோதரி வானதி அவர்கள் அவங்க ஆல் இந்தியா மயிலா மோர்ச்சாவோட பிரசிடெண்டாக இருக்காங்க அதே காங்கிரஸில் ஆல் இண்டியா மயிலா மோர்ச்சா பிரசிடென்ட் வேகன்சி வந்தப்ப அடுத்த போஸ்டில் இருக்க ஜென்ரல் செக்ரட்டரி நான் ஆல் இண்டியாவில் அப்போ அந்த பிரசிடென்ட்டுக்கு ப்ரோமோட் பண்ணுறதுக்கு நான் கோரிக்கை வச்சப்ப ஹிந்தி ஹார்ட்லேண்டில் தான் நாங்கள் வைப்போம் ஆல் இந்தியா பிரசிடென்ட்டுன்னு எனக்கு பதில் சொன்னாங்க எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருந்துச்சு ஏன்னா நம்ம கட்சி போய் ஹிந்தி ஹார்ட்லேண்ட்லாம் கொண்டு வரேன்னு சொல்கிறோம் சொல்கிறாங்களேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன் ஆனால் இங்கே பாரதிய ஜனதா கட்சியில் தமிழ்நாட்டில் இருந்து ஒருத்தரை ஆல் இண்டியா பிரசிடென்ட் மயிலா மோர்ச்சா பிரசிடென்ட் ஆகியிருக்காங்க அப்போ யார் பெண்களுக்கான நலனை யார் பார்க்குறா அங்கே தானே நீங்க எடுத்துக்கணும் கோடிட்டு பார்க்கணும் ஆகியார் ஃப்ளோர் லீடர் ஒருத்தர் வேலை பார்க்குறேன் இன்னொருத்தர் ஆல் இண்டியா பிரசிடண்டா இருக்கலாம் ரெண்டும் சூப்பராக இருக்கு இல்லைங்க ஃப்ளோர் அதாவது மக்கள் சட்டமன்றம் போறதே மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு புரியுதுங்களா அதனால மக்கள் பிரச்சனையை பேச அனுமதிக்காத இடத்துல சட்டமன்ற உறுப்பினராக இயங்கியே வேஸ்டாக போயிடுது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் பல விஷயங்களை கொண்டு சேர்க்க முடியல தொகுதியில் அந்த மாதிரி சிரமங்கள் இருக்குது ஆகையால் இனியாவது சபாநாயகர் வந்து அந்த வாய்ப்புகளை எல்லாருக்கும் தரணுங்கிறது என்னோட கோரிக்கை இதன் மூலமாக வைக்கிறேன் ஓகே நன்றி